மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றிக்கான வழி என்ன என்று தேடிக்கொண்டிருக்கின்ற நமக்கு இதோ பதில் சொல்ல வருகின்றார் கிரேக்க தத்துவ ஞானி பிளாட்டோ அவர்கள். அவர்கள் இப்படி கூறுகிறார்: The first and the best victory is to conquer oneself. அதாவது உண்மையான முதல் வெற்றி என்பது தன்மீதே வெற்றி கொள்வதாகும். கேட்பதற்கு சற்று வியப்பாக இருக்கிறதல்லவா? வெற்றி கொள்வது என்று நாம் வழக்கமாக அந்த சொல்லாடலை பயன்படுத்தும் போது அடுத்தவர் மீது வெற்றி கொள்ளுதல், அடுத்தவர்களுடைய ஒரு கருத்தியல் மீது வெற்றி கொள்ளுதல், அல்லது அடுத்தவர்களுடைய ஆளுமையின் மீது வெற்றி கொள்ளுதல் என்றுதான் நாம் நினைக்கிறோம். ஆனால் இதோ பிளாட்டோ ஞானி அவர்கள் கூறுகிறார், The first and the best victory, உண்மையான முதல் வெற்றி என்பது தன் மீதே வெற்றி கொள்வதாகும். அப்படி என்றால் தன் எண்ணங்கள், விருப்பங்கள், செயல்கள் அனைத்தையும் அடக்கி ஆளுகின்ற திறன்தான் வெற்றிக்கு இன்றியமையாதது. அடுத்தவர்கள் மீது வெற்றி கொள்வதற்கு அடுத்தவர்களுடைய செயல்பாடுகளை, அடுத்தவருடைய திறமைகளை அடக்கி ஆளுகின்ற ஒரு ஆற்றல் நமக்கு இருந்தால்தான் அடுத்தவர்கள் மீது நாம் வெற்றி கொள்ள முடியும். இதோ முதல் வெற்றி உன் மீது. தன் எண்ணங்கள், விருப்பங்கள், செயல்கள் ஆகியவற்றை விருப்பம் போல விட்டுவிடாமல், அது நினைத்ததெல்லாம் போக இடமெல்லாம் போகட்டும், நினைத்ததெல்லாம் செய்யட்டும் என்று விட்டுவிடாமல், நான் இப்படித்தான் சிந்திப்பேன், இப்படித்தான் பேசுவேன், நான் இப்படித்தான் நடப்பேன் என்று அனைத்தையும் நாம் கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருப்பது அதுதான் வெற்றி. ஏனென்றால் இவை அனைத்தையும் நமது கட்டுப்பாட்டுக்குள் நாம் வைக்கும்போது சரியான இலக்கு நோக்கி நமது வாழ்க்கை பயணம் அமையும். அந்த இலக்கை அடையும் போதுதான் வெற்றி என்பது நமக்கு உறுதியாகும். எனவே பிளாட்டோ கூறுகிற இந்த சிறிய சொற்றொடரை மனதில் வைத்துக் கொள்வோம். உண்மையான முதல் வெற்றி என்பது தன்மீதே வெற்றி கொள்வதாகும். நண்பர்களே, உங்கள் மீதே நீங்கள் வெற்றி கொள்ள நீங்கள் தயாரா? அப்படி தயாரானீர்கள் என்றால் வெற்றியின் பாதையிலே பயணிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று பொருள். இந்த பயணம் தொடர்ந்து உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.